அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப பழி வந்து என் புருஷன் மேல நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதவி வீட்டை விட்டு போறதுக்கு பிளான் பண்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தா எனக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. அது என்னவோ செருப்பால் அடிச்ச மாதிரி மாதவி சொன்னது உண்மைதாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஒரு வழியா பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அப்பா சொல்லுவாரு, யாரோ விஷத்துல இது அதாவது பாலில் வந்து வேற ஒன்று கலந்துருக்காங்க, நீ கொடுத்த மருந்துல அது கிடையாதுமா, டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினி கிட்ட கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா. இதை கேட்ட வேலைக்காரி அப்படியே போயிட்டு மாதவி அம்மா கையில என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி உங்க அப்பா சொல்லிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று நீங்க தான் கலந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரோட சந்தேகமும் வந்து சரக்கு வாங்கி வந்து கொடுத்தாரு இல்லையா, அதாவது மாதவியோட ஹஸ்பண்ட் கிட்ட, அவர் மேலதான் திரும்புது. ஸோ மறுபடியும் சூர்யா குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி போயிட்டு, ஏற்கனவே நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு காரணம் எல்லாருமே நான் தான் சொல்லிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அதை நிறுத்துங்க சார், இதுக்கு மேல இந்த குடியை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது நீ தான் காரணமோ, அப்ப நீ தான் எதை என்ன பண்ணிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா ஒரு சந்தேகத்தோட கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினி பேசி மழுப்பிடுவாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாதவி வீட்டை விட்டு போறதுக்கு போறாங்களா, அவங்க அம்மா ஒரு வழியா பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. இந்த வீட்டில் இருக்க வேண்டியது நீ, இருக்கக்கூடாதது பார்த்தீங்கன்னா அவ தான் இந்த செஞ்சது, அவ தான் பாலில் வந்து ஏதோ கலந்து கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவும் அப்பதான் சொல்றாரு சூர்யாவோட அப்பா, பாலில் கலந்து கொடுத்ததுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, டாக்டர் சொன்னது நீங்களும் கேட்டீங்கல்ல, இப்போ யார் இந்த மருந்தை கலந்ததுன்னு எனக்கு தெரியணும், இந்த வீட்டில் இருக்கிற யாரோ தான் கலந்துருக்காங்க, ஒன்றும் நந்தினி நானும் கிடையாது, வேற எல்லாரும் மேலே எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாருங்க. ஸோ இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு மரியாதையே இல்லைம்மா, நான் போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு வழியா மாப்பிள்ளை நான் எதுவும் கலக்கல மாப்பிள்ளை, எங்கள் மாப்பிள்ளையை கொல்றதுக்கு நான் பிளான் பண்ணுவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருக்காரு மாதவி உங்க வீட்டுக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உனக்கு கொடுத்த காசுக்கு நீ எனக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வேலைக்காரி கையில் சொன்ன உடனே வேலைக்காரி போயிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து கோல் மூட்டி சண்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து சைலண்டாக இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் போயிட்டு இவங்க கிட்ட அவங்கள பற்றி சொல்கிறதும் அவங்க கிட்ட இவங்கள பற்றி சொல்கிறதும் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையே போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து சூர்யாவை நான் அடைஞ்சே ஆகணும். சூர்யா கிட்ட பிடிச்சதே எனக்கு அந்த குடிப்பழக்கம் தான், அதவே நிறுத்தணும்னு நினைக்கிறாளே அந்த நந்தினி, நான் விடுவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கொடுத்தாங்க இல்லையா, அதில் ஆரம்பிச்சது தாங்க இந்த பிரச்சனை. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ சூர்யா இதுக்கு மேலே எப்படியாச்சும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நாம் இந்த வீட்டில் வந்து உயிரோட வந்து இருக்க முடியும், இல்லைன்னா நம்மளை துரத்தி விட்டுருவாங்க போல இருக்கே, இப்போவே கொஞ்சம் அசந்து தான் நம்ம துரத்தி விட்டுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான் போட ஆரம்பிச்சிருவாங்க அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே. ஸோ இவங்க பிளான் என்ன தான் போட்டாலும் சூர்யாவும் நம்ம நந்தினியும் சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்க போகிறவர் சூர்யாவோட அப்பா தாங்க. ஏன்னா அவர் தான் நினைச்சிட்டு இருக்காரு இவங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும், சூர்யாவுக்கு கரெக்டான ஜோடி நந்தினி தான், அவள் மட்டும் தான் வந்து சூர்யாவை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.